நாம் இன்றைக்கி பார்க்க போகிறது ரொம்ப ரொம்ப சிம்பிளான bun dosa, அதுக்கப்புறம் தக்காளி சட்னி பார்க்க போகிறோம். ரெண்டுமே வந்து பார்த்திங்கன்னா பர்ஃபெக்டான ஒரு காம்பினேஷன் சொல்லலாம். இது பிரேக்ஃபாஸ்ட்டாகவும் எடுத்துக்கலாம், இல்லை டின்னராகவும் எடுத்துக்கலாம். குழந்தைங்க ஸ்கூல் விட்டு வந்ததுக்கப்புறம் கூட நீங்கள் கொடுக்கலாம், ரொம்ப நல்லாயிருக்கும். நம்ம பன் எப்படி இருக்குமோ அதே மாதிரி சாஃப்டாக ரொம்ப ரொம்ப ஸ்பாஞ்சியாக இருக்கும். இது எதையுமே ரொம்ப நேரம் நம்ம ஊற வச்சு அரைச்சி பண்ணணும்னு அவசியம் இல்லை. உங்களுக்கு பார்த்தாவே தெரியும், நம்ம வெஜிடபிள்லாம் போட்டிருக்கிறதுனால இது ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியானது கூட. இதுலேயே நான் ராகி பன் தோசையும் போட்டிருக்கேன். நீங்கள் உத்தமி கிச்சனில் பார்த்தா தெரியும். இதுக்கு ஒரு கப் ரவை, வறுத்த ரவை, வறுக்காத ரவை எது வேணாலும் எடுத்துக்கலாம். இதுக்கப்புறமா ஒரு கால் கப் வந்து boiled rice போட்டிருக்கேன். அதுக்கப்புறம் தயிர், தண்ணி இதெல்லாம் போட்டுட்டு ஒரு பத்து நிமிஷம் மட்டும் நீங்கள் ஊற வச்சுருங்க. கன்சிஸ்டன்சி எப்படி இருக்கணும்னா, பதம் அப்படிங்கிறது தோசை மாவுக்கு மாதிரி நம்ம கரைச்சி வச்சிடணும். இதுக்கு வந்து ஃபைவ் டு டென் மினிட்ஸ் போதும் இது ஊறுறதுக்கான டைம். ஏன்னா நமக்கு ரவையை மட்டும் கொஞ்சம் ஊறணும், அவ்வளோதான். அப்படி இல்லைன்னா கூட நீங்கள் சிரோட்டி ரவை கூட போட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், இது நல்லா அப்சர்வ் பண்ணிக்கிச்சு அந்த ரவை, அந்த தயிர் எல்லாத்தையும். இப்போது நம்ம இதை மிக்சியில் போட்டு அரைக்க போகிறோம். இன்கேஸ் உங்களுக்கு வேக வச்ச அரிசி இல்லை அப்படின்னா நான் கேரளா ரைஸ் வந்து பாயில் பண்ண ரைஸ் போட்டுக்கேன். நீங்கள் நார்மல் ரைஸ் கூட போட்டுக்கலாம். அப்படி இல்லைன்னா உருளைக்கிழங்க வேக வச்சு போட்டுக்கலாம். இல்லைன்னா ஜவ்வரிசி அவல் கூட நீங்கள் போட்டு பண்ணலாம். தேவையான அளவு தண்ணி ஊற்றிட்டு இந்த மாதிரி ஓரளவுக்கு தின்னாக இருக்கிற மாதிரி கொண்டு வந்துட்டு கொஞ்சம் மட்டும் பேக்கிங் சோடா, அதுவும் கால் டீஸ்பூனுக்கு கொஞ்சம் குறைவாக தான் நான் போட்டிருக்கேன். நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிவிடுங்க. இதுக்கப்புறமா நம்ம ஒரு சிலதை வந்து நம்ம போட போகிறோம். அது என்னென்னா இஞ்சி, கேரட், வெங்காயம், அதுக்கப்புறம் கருவேப்பிலை, கேப்சிகம், கொத்தமல்லி, பச்சை மிளகாய் இதெல்லாம் போட்டுட்டு நீங்கள் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதையே வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் எண்ணெயில் தாளிச்சும் போடலாம். கடலைப்பருப்பு, உளுத்தம் பருப்பு, கடுகெல்லாம். நான் நல்லா அதை பண்ணல, இன்ஸ்டண்ட்டாக தான் பண்ண போகிறேன். இப்போது ஒரே ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிட்டு ஒரு ஒன்றரை கரண்டி நம்ம அந்த மாவு ஊற்றணும், அவ்வளோதான். இதை மூடி வச்சு கிட்டத்தட்ட லோ ஃப்ளேமில் ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம் அதுக்குள்ளேயே வந்து பார்த்திங்கன்னா இது ரெடி ஆகிடும், நல்லா உப்பி வந்துடும். இப்போ திருப்பி போட்டு ஒரு ரெண்டு நிமிஷம், அவ்வளோதான். ஸோ இதில் இது மட்டும்தான் உங்களுக்கு பண்ணணும்னு அவசியம் இல்லை. நீங்கள் என்ன பண்ணலாம் அப்படின்னா, நீங்கள் நார்மல் பணியாரம் கூட நீங்கள் ஊற்றிக்கலாம், ரொம்பவே நல்லாயிருக்கும். ஊத்தப்பம் நல்லாயிருக்கும். ஸோ நான் ஏற்கனவே ஊத்தப்பம் வீடியோ போட்டிருக்கேன் இதே மெத்தடில், பட் வந்து boiled rice இல்லாமல் நான் போட்டிருக்கேன். ஸோ உங்களுக்கு ரெண்டாவது எப்படி பண்ணுறதுன்னு காட்டுறேன். அதே மாதிரி மூடி வச்சு ஒரு ரெண்டுலேருந்து மூணு நிமிஷம், அவ்வளோதான். இதில் தேவைப்பட்டால் நீங்கள் முந்திரி, வேர்க்கடலை, அதுக்கப்புறம் தேங்காய் கூட போட்டுக்கலாம். நல்ல கோல்டன் ப்ரௌனாக வந்ததுக்கப்புறம் நம்ம எடுத்துடலாம்.
ஸோ பாருங்கள் எந்த அளவுக்கு சூப்பராக இருக்குன்னு சொல்லிட்டு. இது வந்து நமக்கு தாளிக்கிற கரண்டிலேயே நம்ம பண்ணிக்கலாம். ஸோ இந்த தாளிக்கிற கரண்டி உங்கள்கிட்ட இல்லைன்னா, அதாவது நம்ம தாளிக்கிற பேன் ஏதாவது வச்சுருப்போம் இது மாதிரி, இதில் ஒரே ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் மட்டும்தான். கிட்டத்தட்ட நீங்கள் ஒரு ரெண்டு கரண்டி ஊற்றிடலாம். ஊற்றிட்டு மூடி நான் சொன்ன மாதிரி ஒரு ரெண்டு நிமிஷம், அவ்வளோதான், பர்ஃபெக்டாக ரெடி ஆகிடும். ஸோ பாருங்கள் எந்த அளவுக்கு சூப்பராக இருக்குன்னு சொல்லிட்டு. இதுலேயே வந்து பார்த்திங்கன்னா மசாலா ஸ்டைலில் வேணும்னா மஞ்சத்தூள், மிளகாய்த்தூள், கொத்தமல்லி தூள், ஜீரகத்தூள் கூட நீங்கள் போட்டு பண்ணலாம். ரொம்பவே நல்லாயிருக்கும். ஸோ செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள் எப்படி இருந்துச்சுன்னு சொல்லிட்டு. இதுக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா நான் வீடியோட கடைசியில் பர்ஃபெக்டான ஒரு காம்பினேஷன் வந்து சட்னி காட்டியிருக்கேன். இது வந்து தக்காளியும் நிலக்கடலையும் வச்சு பண்ணுறது பர்ஃபெக்டாக இருக்கும். இது வந்து உள்ளே எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். நம்ம ஒரு பேக்கரியில் வாங்குகிற ஒரு பன்னு மாதிரியே தான் இருக்கும், ஒரு வெஜிடபிள் பன் மாதிரி. ஸ்பாஞ்சினஸ் பார்த்திங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். ஸோ உங்களுக்கு சோடா பிடிக்கலன்னா நீங்கள் ஃபெர்மெண்டேஷன் விட்டு கூட பண்ணலாம். ஒரு அஞ்சு மணி நேரம் அப்படியே விட்டு கூட நீங்கள் ஊற்றலாம், ஒன்றும் பிரச்சனையே இல்லை. நைட்டு பண்ணிட்டீங்க அப்படின்னா மார்னிங் ஊற்றிக்கலாம். ஸோ அப்படி கூட பண்ணி பாருங்கள். உங்களுக்கு எப்படி வந்துச்சுன்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இப்போது தக்காளி சட்னி பார்க்க போகிறோம். தக்காளியும் நிலக்கடலையும் வச்சு ஒரு இன்ஸ்டண்ட்டாக பண்ணிடலாம். நம்ம ரொம்ப நேரம் வதக்கிட்டு இருக்கணும்னு அவசியமே இல்லை. இதுக்கு ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் போட்டுட்டு மிளகாய், பூண்டு, வெங்காயம், கருவேப்பிலை. இதுக்கப்புறம் இதை வந்து ஜஸ்ட்டு ஒரு நிமிஷம் மட்டும் நீங்கள் வதக்கினா போதும். ரொம்ப கோல்டன் ப்ரௌன் ஆகணும்னுலாம் அவசியம் இல்லை. சின்ன வெங்காயம் இருந்தால் கிட்டத்தட்ட ஒரு அரை கப் சின்ன வெங்காயம் போட்டுக்கலாம். இப்போது வறுத்த நிலக்கடலை, எள், உப்பு. ஏன்னா எல்லாமே நான் வறுத்து வச்சுருக்கிறதுனால ஒரு ஃபிஃப்டி செகண்ட் மட்டும் லைட்டாக ரோஸ்ட் பண்ணுறேன். நீங்கள் வறுக்கலைன்னா நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா தனியாக வறுத்து போட்டுக்கலாம். இல்லை இதோடையே சேர்த்து கொஞ்சம் இன்னும் எக்ஸ்ட்ரா ஆயில் ஊற்றி வறுக்கலாம். நான் வந்து ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் ஆயில்குள்ளே தான் நான் யூஸ் பண்ணியிருக்கேன். இப்போது தேங்காய் தேங்காய் பிடிக்காதவங்க நீங்கள் ஸ்கிப் பண்ணிடலாம். கிட்டத்தட்ட ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் தான் நமக்கு தேவைப்படும். இந்த சட்னி வந்து பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ரெண்டு நாள் வரைக்குமே கெட்டு போகாது. இதுக்கப்புறம் நம்ம பெருங்காயம், கொத்தமல்லி போட்டுக்கலாம். உங்களுக்கு ஜீரகம் பிடிக்குன்னா ஜீரகம் போட்டுக்கலாம். இஞ்சி ஃப்ளேவர் பிடிக்கும்னு சொல்கிறவங்க இஞ்சி ஃப்ளேவர் போட் இஞ்சி வந்து போட்டுக்கலாம். நான் வரமிளகாய் வந்து காரத்துக்கு ஒன்று தான் போட்டிருக்கேன், குழந்தைகளுக்கு அப்படிங்கிறதுனால. நீங்கள் வரமிளகாய் நாலு வரமிளகாய் கூட போடலாம். டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். நம்ம சிஸ்வான் சட்னி எல்லாம் சாப்பிட்ற மாதிரி அதே மாதிரி இருக்கும். தக்காளி ஒரு அஞ்சு தக்காளி நல்லா பழுத்த தக்காளி போட்டுக்கலாம். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா நல்லா சாஃப்டாக வரைக்கும் நம்ம வதக்கணும். இதுக்கு வந்து தண்ணியெல்லாம் ஊற்றிடாதீங்க. ஏன்னா தக்காளியில் இருக்கிற தண்ணியிலேயே அது வதங்கினா மட்டும்தான் அந்த சட்னி நல்லாயிருக்கும். நம்ம தண்ணி ஊற்றி எல்லாம் நம்ம வேக வச்சு பண்ணோன்னா சட்னியோட டேஸ்ட் கொஞ்சம் மாறும்.
இந்த சட்னி அப்படிங்கிறது உங்களுக்கு வந்து தண்ணியாகவும் இருக்கலாம், இல்லை அப்படின்னா திக்காகவும் இருக்கலாம். நான் வந்து திக்காக தான் பண்ணியிருக்கேன். உங்களுக்கே தெரியும் எந்த அளவுக்கு அந்த தக்காளியிலேருந்து அந்த தண்ணி வெளியே வந்திருக்கணும், அதனோட அதனோட ஜூஸ். இப்போது நான் புளியும் கொஞ்சம் மட்டும் வெல்லம் போடுறேன். ஏன்னா ஒரு சில தக்காளி ரொம்ப புளிக்கும். ரொம்ப புளிப்பாக இருந்தாலும் நம்மளால் சாப்பிட முடியாது, அதனால் போட்டிருக்கோம். இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு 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 நிமிஷத்துலேருந்து ரெண்டு நிமிஷத்துக்குள்ளே நல்லா வதங்கிடும். இன்னொரு விஷயம், தக்காளி சட்னி அப்போவே சாப்பிட்ற மாதிரி இருந்தால் நீங்கள் ரொம்பவும் வதக்கணும்னு அவசியம் இல்லை. இப்போ எல்லாம் ஆற வச்சுட்டு மிக்சியில் போட்டு நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். இதுக்குன்னு வந்து பார்த்திங்க அப்படின்னா சீசனிங் பண்ணணும்னு அவசியமே இல்லை. தாளித்து நம்ம கொட்டணும்னு சொல்லிட்டு வெயிட் லாஸ் அப்படின்னு போகும்போது நம்ம எக்ஸ்ட்ரா ஆயிலெல்லாம் ஊற்ற வேண்டியதில்லை. மேக்ஸிமம் நம்ம இப்படியே வந்து நான் தாளிக்காமையே செஞ்சுருவேன். ஏன் அப்படின்னா அதில் எக்ஸ்ட்ரா ஒரு டேபிள் ஸ்பூன் எண்ணெய் ச எண்ணெய் வந்து போகும். அதனால் தேவைப்பட்டால் நீங்கள் கடுகு கருவேப்பிலை தாளிச்சும் போட்டுக்கலாம். ஸோ செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இதே மாதிரி நிறைய ரெசிபிஸ் வேணும்னா நீங்கள் உத்தமி கிச்சனை ஃபாலோ பண்ணலாம். க்ரியேட்டிவல்னு இன்னொரு சேனல் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் சவுத் இந்தியன் ஃபுட் ஸ்டார்ட்டுங்கிற வெப்சைட்டுமே இருக்குது. Four thousand eight thousand recipes.